நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள நடேசன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். காலச்சூழல் எப்படி இருக்கும்னு கணிக்க முடியாத நிலை. தொடர் வறட்சி, ஆற்றுல தண்ணி வரல, அப்புறம் கர்நாடகாவில் சரியான மழை, கேரளாவில் மழை, அங்கங்கே அணைகள் நிரம்பி நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அணைகளுக்கும் தண்ணி வந்து இப்போது டெல்டாவிலையும் காவிரி ஆற்றுல நிறைய தண்ணி. இதன் காரணமாகவோ என்னவோ அங்கங்கே ஒரு சில இடங்களில் நல்ல மழை, விவசாய பணிகள் சுறுசுறுப்பாக நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறத பார்க்குறோம். கிராமத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க, காவிரியில் ஆற்றுல தண்ணி திறந்த உடனே பூமி குளிர்ந்து மழை வருமா. அதுபோல் அங்கங்கே நமக்கு மழை கிடைச்சிருக்கு. ஆனாலும் ஒரு சில பகுதிகளில் மழை சரியாக பெய்யலைன்னு நம்ம நண்பர்கள் குறையாக சொல்கிறாங்க. இயற்கை மேலே கோபப்பட்டோ குறைப்பட்டோ என்ன சாதிக்க முடியும்? நிறைய மரங்களை வளர்க்கணும். இயற்கையை நாம் சோதிக்கக்கூடாது. நடேசன் ஐயா, நாம் சோதித்து பார்ப்பதற்கு நிறைய பொருட்கள் வேலைகள் இருக்குது. உதாரணம் பாருங்க, இப்பெல்லாம் கிராமத்தில் இருக்கிறவங்க கூட காலையில் எழுந்த உடனே கையில் ப்ரஷ்ஷு டூத் பேஸ்ட்டு வச்சுக்கிட்டு பல்ல விளக்குறாங்க. ஆலும் வேலும் பல்லு குருதி, வேப்பங்குச்சி ஆலம் விழுதெல்லாம் மறந்தே போச்சு. சரி, டூத் பேஸ்ட் பற்பசை வாங்குறாங்க. அதில் நாலு விதமான நிறத்தில் கட்டம் போட்டிருக்கோம். யாராவது வாங்கும்போது பார்க்குறோமா? பச்சை நிற கட்டம் போட்டிருந்தா இயற்கை பொருட்களை கொண்டு தயார் செய்யப்பட்ட பற்பசை. நீல நிற கட்டம் போட்டிருந்தா இயற்கையான பொருட்கள், அதோட கொஞ்சம் மருத்துவ குணங்களுடையது. சிவப்பு நிற கட்டம் போட்டிருந்தா இயற்கை பொருட்களோட கொஞ்சம் நிறமிகள் டை கலந்து தயாரிக்கப்பட்ட பற்பசைன்னு தெரிஞ்சுக்கணும். கருப்பு கட்டம் போட்டிருந்தா முழுக்க முழுக்க டைஸ் சாயங்கள் கொண்டு தயாரிக்கப்பட்ட பற்பசைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எந்த பற்பசை வாங்கணும்னு முடிவு பண்ணணும். இந்த சூட்சுமத்தை கூட நாம் தெரிஞ்சிக்காம புரிஞ்சிக்காம இருக்கிறோமே. நடேசன் ஐயா, எள்ளு கொள்ளு கேள்விப்பட்டிருக்கோம். இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளு. எள்ளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய். இது குட் ஆயில், உடம்புக்கு எதுவும் செய்யாது. கடலையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் கடலெண்ணெய், தேங்காயிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் தேங்காய் எண்ணெய். ஆனால் எள்ளிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் எள்ளெண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய், நல்ல எண்ணெய். இளைத்தவர்கள் நல்லெண்ணெய் சாப்பிடலாம், சாப்பிடணும். அதிக ஃபேட் கொழுப்புடையவர்கள் கொள்ளு அடிக்கடி வேணாம், அப்பப்போ தேவைக்கேற்ப கொள்ளு ரசம் வச்சு வயசில் சின்னவங்க ஒரு டம்ளர், பெரியவர்கள் ரெண்டு டம்ளர் குடிச்சா வயிற்றுல இருக்கிற அசுத்தமெல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியில் வந்துடும், கொழுப்பெல்லாம் காலி ஆயிடும். அந்த காலத்தில் பேதிக்கு சாப்பிட்றது போல. இப்போ கொள்ளு ரசம் குடிக்கணும். குடிக்கலாமா? குடிச்சு தான் பார்ப்போமே. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.